ஹாய் விவர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பிரண்டை துவையல் தான். நான் மாடியிலே கொடி மாதிரி பிரண்டையை வந்து வளர்த்து வச்சுருக்கேன். அதிலிருந்து கட் பண்ணி தான் இன்றைக்கி பிரண்டை துவையல் செய்ய போகிறேன். இந்த பிரண்டை துவையல் பார்த்திங்கன்னா போனுக்கெலாம் ரொம்ப நல்லது.
ஆனால் மனசே கேட்கல இதை பறிக்க. கஷ்டப்பட்டு போட்டு கொடியாக்கிட்டேன்.
எலும்பு தேய்மானம், முட்டி வலி, அந்த ஜாயிண்ட் பெயின்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கெலாம் வந்து இந்த பிரண்டை துவையல் சாப்பிட்டா அவ்வளோ நல்லது.
பிஞ்செல்லாம் பறிச்சிடாது.
நாங்கள் மந்த்லி ஒன்ஸ் செஞ்சிடுவோம்.
அம்மா கொழுந்தா தான்மா பறிக்கணும். புடிமா கட்டுங்க. ம்
ஆக்சுவலாக என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா அவர் வண்டியிலேருந்து விழுந்து அடிபட்டதுனால காலில் இந்த ஜாயிண்ட் இருக்குது இல்லைங்களா, முட்டி ஜாயிண்ட், அதில் வந்து அடிக்கடி வலி இருக்குது சொல்லுவார்.
போதுமா?
அதனால் இந்த பிரண்டை துவையெல்லாம் செஞ்சு கொடுப்போம். இதை சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவருக்கு வலி அந்தளவு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதனால் பிரண்டை துவையல் மந்த்லி ஒன்ஸ் செஞ்சிடுவோம். நான் பார்த்திங்கன்னா பிரண்டை வந்து இந்த மலை கொல்லிலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த சைடு கிடச்சிச்சு எனக்கு. நான் எடுத்துகிட்டு வந்து வீட்டிலையே பார்த்திங்கன்னா மாடியில் வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன். அது அழகாக கொடி மாதிரி படர்ந்து வந்துடுச்சு. ஆக்சுவலாக அந்த பிரண்டையை வந்து அழகாக கொடி மாதிரி நான் கட்டி விட்டுருந்தேன்னா அதுலேருந்து
போதும், கீழே விட்ரு, மேலே முடியாது.
கொடி அது
அதை இதை எடு.
பறிக்கிறப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் ஒரு ஒரு பீஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்துருவேன்.
அது முடிச்சு போட்டுருக்கோம். பாதி பாதியாக கட் எடு.
அப்புறம் திரும்ப துளுத்து வந்துடும். இந்த பிரண்டையில் பார்த்தீங்கன்னா அதிக மருத்துவ குணம் இருப்பதாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ நீங்களும் எல்லோரும் வீக்லி ஒன்ஸ் உணவு முறை பழக்கத்தில் எடுத்துக்கோங்க. இந்த பிரண்டையை க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கையில் ஆயில் தடவிக்கோங்க, இல்லைன்னா கை ஃபுல்லாக அரிப்பு எடுத்துரும். என்னோட பையனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிரண்டை துவையெல்லாம் ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவான்.
போதும்.
இப்போ நான் எப்படி இதை வந்து ஆயறதுன்றதை காமிக்கிறேன். கையில் ஆயில் தடவிட்டு இப்போ மேல் தோல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நாலு பக்கமும் நல்லா பிரித்து எடுத்துட்டு அது உள்ள நடுவில் இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும்தான் இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா வெந்தயம், கடுகு, காஞ்ச மிளகாய் இதை வந்து நான் வறுத்து தனியாக அரைச்சி எடுத்து வச்சுடுவேன். நான் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு இதெல்லாமே நிறைய போட்டுக்குவேன். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி அதில் தான் செய்ய போகிறேன். ஆயில் சேர்த்துட்டு அதிலே வந்து இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுக்க போகிறேன்.
ஓகே, பொன்னிறமாக ஆயிடுச்சு இஞ்சி பூண்டுலாம். இப்போ வந்து ஆஞ்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா, இந்த பிரண்டை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து வதக்கி எடுத்துக்கிறேன். ஓகே, இஞ்சி பூண்டு பிரண்டை எல்லாம் வந்து நல்லா செந்நிறமாக வதங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா புளி கொஞ்சம் கூடவே வச்சுக்கோங்க. புளி வச்சுனா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. புளியும் அது கூடயே போட்டு வதக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் இதை தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடுறேன். இதில் மீதி எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அதில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் வதங்கண்டும் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக கெட்டி பெருங்காயம் இருக்குது இல்லைங்களா, அதை போட்டுப்பேன். போட்டு நல்லா வதக் நல்லா பொன்னிறமாக வதங்க விடணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. கல்லுப்பு லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதங்கிடுச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா இடையில ஜூஸ் போட்டுட்ருக்காரு, கிர்னி பழம் ஜூஸ். ஓகே, இப்போ வதக்கியாச்சு. நான் இது கூடவே கெட்டி பெருங்காயம் சேர்த்துட்டேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மசாலா அரைச்சேன் இல்லைங்களா, வெந்தயம், கடுகு, மிளகாயெல்லாம், அந்த மசாலா தூளை ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டுலாம் எடுத்து வச்சேன் இல்லைங்களா பிரண்டை, அதை தனியாக அரைச்சிட்டு இப்போ என்னென்னா கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போட்டு வதக்கினேன் இல்லைங்களா, அதையும் அது கூட ஆட் பண்ணி இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன்.
ஓகே, எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தாளிக்க போகிறேன். நான் பார்த்தீங்கன்னா ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துப்பேன், நல்லெண்ணெய். ஸோ நல்லெண்ணெய் எவ்வளோ தேவையான அளவு ஊற்றிட்டு கடுகு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அடுத்து ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. அரைச்ச விழுது இருக்கு இல்லைங்களா, அதை ஆட் பண்ணி தாளித்து விட்டுக்கிறேன். நல்லாவே கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பிரண்டை துவையல். ஓகே, ரெடி ஆயிடுச்சு.
உன் ஃபோன் ஃபுல்லாக வந்து
தாளித்து விட்டாச்சு. இதை கொஞ்ச நாள் அப்படியே வதக்கி எடுத்தோன்னா தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
காய வச்சிட்டியா?
கிளியராக இருந்தது.
ஓகே, பிரண்டை துவையல் ரெடி. இந்த பிரண்டை துவையல் பார்த்திங்கன்னா சாதம், தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். முடிச்சாச்சு. நான் என்னென்னா சில்வர் டப்பா இருக்கு இல்லைங்களா, அதில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ பாப்பாவுக்கு சாதத்தில் போட்டு தான் அந்த துவையல் போட்டு பிசைஞ்சு ஊட்டிக்கிட்டு இருக்கேன். இது குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நன்றி.